வெற்றி வெற்றி ஓபிஎஸ் வெற்றி கதரும் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்கள் தான் உரிமை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி நமது எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பு என்ன சொல்றாங்க? அனைவரும் சேர்ந்து அதிமுகவுடைய சின்னத்தை பயன்படுத்துவோம், அனைவரும் ஒன்றாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல எங்களால முடியாது, நாங்கள் தனியாகத்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை இந்த அளவிற்கு மாற்றம் செய்திருக்கிறார். அதாவது 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் எண்ணிக்கையை கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா 2 கோடி தொண்டர்கள் இருந்துமே தொடர் தோல்விகளைத்தான் அதிமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாளை தினம் 23ஆம் தேதி, நாளை தினம் மதியம் 1 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திடம் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக ஆஜராகி விளக்கங்களை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாளை தினமே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ் உடைய அறிவுரைகளை கேட்டு ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தில் உரிமை என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவலை நீதிமன்றத்துக்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது ஓபிஎஸ் தரப்பின் மூலமாக நேற்று தினம் சொல்லப்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஓபிஎஸ் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து அதிமுக வேற எந்த ஒரு கட்சிக்கும் போனது கிடையாது. அதே போல தனி கட்சியும் எதுவுமே ஆரம்பித்தது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருடங்கள் அவருடைய உழைப்பு என்பது அதிமுகவிலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபரை எந்த ஒரு விசாரணையும் இன்றி தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காண்டி நீக்கிறாங்க நிறைய நபர்கள் சேர்ந்து. அப்படி நீக்கப்பட்ட ஓபிஎஸ் தற்போது சட்ட போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வழக்குகள் என்பது போடப்பட்டு அந்த வழக்கு எல்லாம் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் விசாரணை என்பது போய்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் எப்படி இரட்டை இலட்சணத்தை ஒதுக்க முடியும்? அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலட்சணத்தை எப்படி ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் மூலமாக வழக்குகள் தொடுக்கப்பட்டது. அந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் முதல் வெற்றியை பதிவு செய்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அடுத்தபடியாக தேர்தல் ஆணையமும் மிக விரைவாகவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக, அதாவது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தீர்ப்புகளை கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்புடைய வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை சின்னத்தை நான் மட்டும்தான் பயன்படுத்தேன் அப்படின்னு சொல்ல கிடையாது. அனைவரும் ஒன்றிணைந்து இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவோம், அனைவருடைய உழைப்பும் அதிமுகவிலே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அனைவரும் ஒன்று சேர்வோம், ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் அவர்கள் இதுவரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் உள்ளே வந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய பதவிகள் என்பது பறிக்கப்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.